இ.ஸ்.ரேலின் இரண்டு அயன்டோம் லாஞ்சர்களை தகர்த்த ஹிஸ்புல்லா ராணுவ முகாம்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதாக அறிவிப்பு. லெபனானில் பல்வேறு பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாகவும் காசா மக்களுக்கு ஆதரவான தனது தாக்குதலின் ஒரு பகுதியாக வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் ஹிஸ்புல்லா பல்வேறு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. இ.ஸ்.ரேலின் ஃபார்ப்ளம் என்ற பகுதியில் உள்ள இராணுவ முகாமை குறிவைத்து ஹிஸ்புல்லா இரண்டு தற்கொலைப்படை ஆளில்லா விமானங்களை அனுப்பியது. அவை இ.ஸ்.ரேலின் அயன்டோம் லாஞ்சர்களை குறிவைத்து தகர்த்துள்ளன. முன்னதாக இ.ஸ்.ரேலின் ராமிம் இராணுவ பாசறை மீது பீரங்கி தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதாக அறிவித்தது. இதேபோல இ.ஸ்.ரேலின் அல் ராடார் பகுதியில் உள்ள உளவு மையத்தின் மீது ஹிஸ்புல்லா தகுந்த ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இலக்கை தங்களது ஆயுதங்கள் சரியாக தாக்கியுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இதேபோல இ.ஸ்.ரேலின் பயாத் பிளீடா இராணுவ சாவடி மீதும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஃபார்ப்ளம் என்ற பகுதியில் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திய போது அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படாததால் இஸ்ரேலியர்கள் கடும் அச்சமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதலில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் அதனை உடனடியாக அணைக்க கூட தயார் நிலை இல்லை என்றும் இஸ்ரேல் ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இ.ஸ்.ரேலின் ஃபார் சௌபா மலைப்பகுதி மீது நடத்திய தாக்குதலில் கடும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. மேலும் ஜல் அல் அலாம் என்ற இஸ்ரேல் பகுதியில் அந்நாட்டு இராணுவ வீரர்கள் குழுமியிருந்த நிலையில் அவர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் கடும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என ஹிஸ்புல்லா அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் மெட்டுலா செட்டில்மெண்ட் ரம்யா என்ற நகர இராணுவ பாசறைகளை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவம் தரப்பில் கடும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. காசா மீது நூற்று அறுபத்தொன்பதாவது நாளாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மொத்தம் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எழுபத்து நான்காயிரத்து நானூற்று பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முதல் சனிக்கிழமை பகல் நேரம் வரை ஏழு இடங்களில் இனப்படுகொலை சம்பவங்களை இஸ்ரேல் அரங்கேற்றியுள்ளது. சனிக்கிழமை காலை நிலவரப்படி கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்று பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இடிபாடுகளில் பலர் சிக்கிய நிலையில் அவர்களை மீட்கச் செல்லும் அவசர ஊர்திகள், மீட்புக் குழுவினர் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் உயிருக்கு போராடுபவர்களை மீட்க முடியவில்லை.